எல்லாருக்கும் வணக்கம் ஒரு பொண்ணா நம்ம தமிழ்நாட்டுல இப்ப நடக்கிற சில பிரச்சனைகளை என் பார்வையில இந்த மேடையில பேசணும்னு நினைக்கிறேங்க சும்மா நார்மலா ஆரம்பிப்போமா பிராக்டிக்கலா இப்ப இருக்கக்கூடிய திமுக ஆட்சி கிட்ட டைரக்டாவே ஒரு கேள்வி கேள்விக்கு முன்னாடி அவங்க பண்றதை பாத்து ஃப்ரீயா பஸ் விடுறோம் பெண்களுக்காக அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க அடுத்து மாசம் மாசம் நாங்க ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்கறோமே அப்படின்னு அதையும் பெருமையா வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதெல்லாம் கொடுத்து என்ன பிரயோஜனம் இங்க இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க நீங்களே சொல்லுங்க பெண்கள் நம்ம நிம்மதியா இருக்கிறோமா பெண்கள் நிம்மதியா இருக்கிறோமா அப்படின்ற இந்த கேள்வியை கேட்டா இப்ப இருக்க திமுக ஆட்சி என்ன பதில் சொல்லுவாங்க இந்த கேள்விக்கு அவங்க கிட்ட பதில் இருக்கா ஃபஸ்ட்டு எப்படிங்க நிம்மதியாக இருக்க முடியும் பாதுகாப்பே இல்லை பாதுகாப்பு இருந்தால் தானே நம்மளால நிம்மதியாக இருக்க முடியும் பயந்து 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 டெய்லியும் அவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் இது சரியா இருக்குமா இங்கே போனால் பாதுகாப்பாக இருப்போமான்னு அவ்வளோ கேள்வியோட தான் நம்ம தின தினம் வாழ்ந்துட்டுருக்குறோம் காரணம் டாஸ்மாக் தெருவுக்கு தெரு டாஸ்மாக அவங்களே திறந்து வச்சுட்டு மாசம் மாதம் ஆயிரம் ரூபாய் காசையும் கொடுத்தா வந்து காசெல்லாம் எங்கே போய்கிட்டு இருக்குது இதெல்லாம் யார் தான் கேட்குறது எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல இது கூட பரவாயில்ல இப்போ வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க தைரியமாக நம்மளால ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதுதா அவ்வளோ பயமாக இருக்குது ஏன்னா அங்கேயும் சில மோசமான வாதியார்கள் குழந்தைங்களை அபியூஸ் பண்ணுறாங்க காலேஜில் பாதுகாப்பு கிடையாது வேலை செய்கிற இடத்துல பாதுகாப்பு கிடையாது பெண்கள் எங்கேயுமே நிதானமாக ஒரு நிம்மதியாக வெளியில் நடக்க முடிய மாட்டேங்குது ஏதாவது ஆயிடுமான்ற பதட்டத்தோட எத்தனை நாளைக்கு நம்ம இப்படியே இருக்க முடியும் இன்னும் சொல்ல போனால் நம்ம நாட்டில் வாழ்ற மாதிரியே இல்லை ஏதோ ஒரு காட்டுக்குள்ளார பயந்து பயந்து மிருகம் வந்து கச்சிருமா ஏதாவது பண்ணிருமா அப்படின்ற பயத்தோடய வாழ்ற தான் இருக்கு இவங்க வந்து பொறுப்பான அரசியல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஏதோ பொம்மை அரசியலை பண்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க இது பத்தாததுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு நம்ம அன்புள்ள கனிமொழி அக்கா என்னமோ மற்றவங்க ஆட்சியில தான் வந்து இளம் விதவைகள் வந்து அதிகமா இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இப்போ இப்ப அக்கா ஆளையே காணும் அக்கா கிட்ட டைரக்டா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கலாம் உங்க அண்ணா அதாவது உங்க அண்ணா இருக்காங்கல்ல அவங்க கிட்ட சொல்லி கொஞ்சம் இந்த பிரச்சனை எல்லாம் ஏதாவது சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படி ட்ரை பண்ணலையா விட்டுடுங்க ஃப்ரீயா விடுங்க எங்க அண்ணா இருக்காங்க நம்ம கஷ்டத்தையும் சரி பண்ணுவாங்க உங்க கஷ்டத்தையும் சரி பண்றதுக்காக நம்ம அண்ணா இருக்காங்க நம்ம அண்ணா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி தலைவரா ஆட்சிக்கு வரப்போவது உறுதி அண்ணா இது ஏதோ சும்மா ஸ்டேஜுக்காக அரசியலுக்காக சொல்லலை நிஜமாவே நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து அவசியம் நீங்கள் ஆட்சிக்கு வந்தே ஆகணும் பெண்களாக எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் ஒரு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும் எங்களுடைய கடைசி ஹோப் நீங்கள் மட்டுந்தான் தேங்க்யூ